ஷைத்தான் அல்லாஹ்விடம் விட்ட சவால். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் ஷைத்தானுக்கு கட்டளையிட்டான். ஷைத்தான் மறுத்துவிட்டான். அதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சியை குர்ஆன் கூறுகின்றது. அதற்கு இப்லீஸ் இறைவனை நோக்கி, நீ என்னை பங்கப்படுத்தியதால் ஆதமுடைய சந்ததிகளாகிய அவர்கள் உன் நேரான வழியில் செல்லாது தடை செய்ய வழி மறித்து அதில் உட்கார்ந்து கொள்வேன். பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு முன்னும் பின்னும் அவர்களின் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் அவர்களிடம் வந்து அவர்களை வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். ஆகவே அவர்களில் பெரும்பாலானவர்களை உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக நீ காண மாட்டாய் என்று கூறினான். அதற்கு இறைவன், நீ நித்திக்கப்பட்டவனாகவும் விரட்டப்பட்டவனாகவும் இதிலிருந்து வெளியேறிவிடு. நிச்சயமாக உன்னையும் எவர்கள் உன்னை பின்பற்றுகின்றார்களோ அவர்களையும் ஆக உங்கள் அனைவர்களை கொண்டும் நரகத்தை நிரப்புவேன் என்று கூறினான் என்று குர்ஆன் கூறுகின்றது. இப்போ கேள்வி, ஷைத்தான் எத்திசையிலிருந்து வழிகெடுப்பான் என்று குர்ஆன் கூறுகின்றது? இதற்கு சரியான பதிலளித்து நமது வீடியோக்களை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.